நமக்கு இலக்கு வந்து ஒன்று இருக்கும். ஒவ்வொரு கூட்டத்தையும் இலக்கே இல்லாமல் நடத்தி வெறும் வாய்ச்சவடால் கூட்டமாக நடத்துகிற கட்சி தமிழக வெற்றி கழகம் கிடையாது. We have a purpose, we have a target. ஒரு துல்லியமாக ஒரு ராக்கெட் போய் ஒரு இடத்தில் துல்லியமாக அடிப்பதை போல ஒரு துல்லிய இலக்கு இருக்கும். அதனால் அதது அததன் தன்மையில் அதற்குரிய களங்களில் அதற்குரிய நேரங்களில் டைமிங் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த பெர்செப்ஷனையோ இந்த நரேஷனையோ நாம் வந்து எந்த நேரத்தில் எந்த டைமிங்கில் ஹேண்டில் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் நடைபெறும்.
ஓகே. இந்த மாநாடு முடிஞ்சதை ஒட்டி செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை வந்து விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பயணம் இருக்குன்னு செயற்குழுவிலையும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருந்தீங்க.
ம்
அந்த தேதி, அந்த மக்கள் சந்திப்பு பயணம் எந்த மாதிரி இருக்கும்?
புழுதி பறக்கும், மக்கள் கூட்டம் உலகத்தை உலுக்கி பார்க்கும். தலைப்பு செய்தி அல்ல, அனைத்தும் மலைப்பு செய்திகளாக மாறியிருக்கும். மாநில செய்தி அல்ல, தேசிய செய்திகளிலேயே தமிழக வெற்றிக் கழகம் நிரந்தர இடம் பிடித்திருக்கும். இத்தனை பெரிய வார்த்தைகளை நான் சொல்வதற்கு காரணமாக இருக்கும். திக்கெட்டும் திசையெட்டும் புகழ் பரப்பி கொண்டிருக்கும் ஒரே தலைவராக இருக்கும் வெற்றி தலைவர் உங்கள் விஜய். அவர் ஒருவரினுடைய அந்த ஒரு புகழ் பேர், அவரினுடைய தூய்மையான எழுதப்படாத காகிதம் போல பிறந்த குழந்தையின் மாசற்ற அந்த பொன்மேனியை போல இருக்கிற அப்பழுக்கற்ற இதயத்தை, நல்ல நோக்கத்தை மக்கள் மத்தியில், மக்கள் நடுவே, மக்கள் கடலின் நடுவே தமிழக வெற்றி கழகம் கொண்டு போய் சேர்த்திருக்கும். காண கிடைக்காத ஒரு காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். நான் பேசணுங்கிறதுக்காகவோ இந்த கட்சியில் எனக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, பதவின்னு சொல்ல மாட்டேன், பொறுப்பு கொடுத்துட்டாங்கிறதுக்காகவோ இதை நான் சொல்லலை. நீங்கள் பத்திரிக்கையாளர்கள்ட்ட பேசுங்க, உங்கள் சீனியர்ஸ்கிட்ட கேட்டு பாருங்கள்.
ம்.
சார் சத்தியமாக ஒரு ரூபா கொடுக்காம இவ்வளோ கூட்டம்லாம் யாருக்கும் வராது சார். நாங்கள் கோய கோயம்புத்தூர் போயிருந்தோம்ல, பிஎல்ஏ வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி பட்டறை.
இல்லை, அந்த நேரத்தில் ஆமாம். ம். ம்.
பொதுவாக மற்ற கட்சிகள் ஐம்பது பேருக்கு மேலே இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க சார். அதிகபட்சம் ஒரு ஐநூறு ஆயிரம். வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி பட்டறைக்கே கிட்டத்தட்ட நிர்வாகிகள் மட்டுமே அந்த அரங்கில் ஸ்ட்ரிக்டாக, வேற யாருக்குமே அனுமதி கிடையாது. அந்த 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 பகுதிகளில் அந்த மண்ணின் மீதில் இருக்காங்க, அங்கே செயற்குழு இருக்குது, அங்கே பல அணிகள் இருக்குது, இருபத்தெட்டு அணிகள் இருக்குது, அவ்வளோ இருக்குது. அவளே உனக்கு என்ன வேலை, நீ போய் வேலையை பாரு, இங்கே அவர் மட்டும் வரட்டும். அதே பத்தாயிரம் பேர் சரி தலைவர் வந்து இறங்கிடுவார், இருபது நிமிஷம் வந்துடுவார்னா இருபது நிமிடத்தில் வர வேண்டிய இடத்தை இரண்டரை மணி நேரம் நீந்தி வந்தார்.
ம். ம்.
நான் கூட அந்த உணர்ச்சி அதீதத்தில் சொன்ன இது வந்து விமான நிலையங்களை எல்லாம் விஜய் நிலையமாக மாற்றி கொண்டிருக்கிறார். கெஞ்சுறோம், கத்துறோம், கதறோம், எப்பா விடுங்கப்பா அவரை, எதிரில் வர்றவங்களை தடுத்துடலாம், எல்லா திசையிலிருந்து வர்றவங்களை எப்படி தடுக்க முடியும்?
அதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க? மக்கள் சந்திப்பு அப்படின்னா அவரை எப்படி?
சவால் தான், பெரிய சவால். நீங்கள் அதை புரிஞ்சு கேட்குறீங்க, அறிஞ்சு கேட்குறீங்க.
ம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்ற கன்சர்ன் வந்து நம்ம லீடருக்கு இருக்குது. அவ்வளோ மாதிரி ஒரு மனிதரை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அவருக்கு அவரோட காலம் தந்த பொன் வாய்ப்பில் சின்ன சின்ன தருணங்கள் எனக்கும் கிடைக்கும்ல.
யாரை பற்றியுமே நெகட்டிவாக பேசாத ஒரு மனிதனை என் வாழ்க்கையிலே தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எதிர்கட்சிகளோ எதிரிகளோ எவ்வளவு மோசமாக நம்மளை பேசுகிறாங்க, ஒரு வார்த்தை கூட யாரை பற்றியும் நெகட்டிவாகவே பேசாத ஒரு பாசிட்டிவிட்டி பீரங்கி வந்து நம்ம லீடர். அதை நான் லேர்ன் பண்ணிக்கிறேன் அவர்கிட்ட இருந்து. நான் கூட ஒரு உணர்ச்சி வேகத்தில் ட்ரிகர் ஆகிடுவேன் சில நேரங்களில்.
ம்
வந்து யாராவது தலைவரை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா எனக்கு டக்குன்னு ஒரு கோபம் வரும், என்ன ஒரு அறமற்ற செயலாக இருக்கேன்னு. ஆனால் அவர் ஒரு காமன் கம்போஸ்டாக எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு மெச்சூரிட்டியாக அதை வந்து இருக்கிறார் பாருங்க. அவருக்கு தெரியாதா? அவர் பார்க்க மாட்டாரா? எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர்.
ம்
இருபத்தி நான்கு மணி நேரமும் எல்லா செய்திகளையும் கிரகிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காந்த சக்தி அவர். நாம பேசுகிற இந்த நேர்காணலை கூட அண்ணன் பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அவர் பார்ப்பார்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னை பற்றி எவ்வளோ இத்தனை பேர் அப்படி சொல்லிட்டாங்க, அவர் அப்படி சொல்லிட்டாங்க, அவர் அப்படி சொல்லிட்டாங்க, அப்போ எவ்வளோ கோபம் வரணும், எவ்வளோ வன்மம் வரணும். அமைதியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவனும் பண்ணட்டும், நாம் பண்ணுறதுக்கு பொன்னான வேலைகள் இருக்குது, அடைவதற்கு உன்னத லட்சியங்கள் இருக்குது, அது இதுக்கு இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடியவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட இருந்து அதெல்லாம் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கணும். அதனால் அந்த விமர்சனங்கள், இந்த அல்லு சில்லு அதையெல்லாம் புறங்கையில் தள்ளிவிட்டு நாம் அந்த மக்களை சந்திக்க அவர் வருகிற பொழுது பாதுகாப்பில் இன்னும் அதீத கவனம் எடுத்து பத்திரமா தலைவரை கொண்டு வரணுங்கிறது நம்முடைய நோக்கம், தலைவருக்கு எல்லாரும் பத்திரமா இருக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். இரண்டும் நிறைவேறும்.